மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
Vijay அவர்களுக்கு எதிராக எடுத்துட்டு இருக்கிற ஒரு ஒரு முயற்சியுமே முற்றிலும் தோல்விதானா அப்படின்னு சொல்லி திமுக, நாம் தமிழர் கட்சி ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் எழுப்பப்படுற கரகோஷங்களும் எழுப்பப்படுற வாய்ஸ் அவுட்ஸும் என்ன மாதிரியான ரீதியில அவங்களை அட்டாக் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும், எடப்பாடியினுடைய ஒத்த வார்த்தை போதுமே, இதுக்கு மேல என்ன வேணும், செங்கோட்டையன் அவர்கள் ஆஃப் அப்படின்னு சொல்லப்படுற விஷயமும் என்ன, அவங்க எல்லாம் என்ன பேசியிருக்காங்க, என்ன அறிக்கைகள்லாம் விட்டிருக்காங்க அப்படிங்கிறத டீடைல் அண்ட் டெப்தா டீகோட் பண்ண போறேன். மிஸ் பண்ணிடாதீங்க, டீடைல்டா பேசுவோம் அண்ட் ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. வழக்கத்துக்கு மாறா சீமான் இப்போ திமுக விளாசுறதும் விமர்சனம் பண்றதையும் நிறுத்திட்டு முழுக்க முழுக்க அவருடைய மொத்த எதிர்ப்பையும் தவெக விஜய் அவர்கள் மேலதான் காமிக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு, உங்களுக்கு விஜய் ரொம்ப பிடிக்குமா, இளைஞர்களுடைய மொத்த அணியும் விஜய்க்கு சப்போர்ட்டா இல்ல அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட்டா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. சோ நீங்க எந்த ஊர் வந்து பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் அடிஷனலா ஆட் பண்ணுங்க. அண்ட் வீடியோக்குள்ள டீட்டெயிலா பேசுவோம். சோ சீமான், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லாரும் இன்றைய தேதிக்கு அதிகமா பேசுறது அப்படின்னா அது முழுக்க முழுக்க விஜயனுடைய விஷயமா மட்டும்தான் இருக்கு. சரி, விஜய் தான் வந்து இப்பதான் முடிச்சுட்டு போயிட்டாரு, அவர் என்னெல்லாம் பேசணுமோ எல்லாத்தையுமே அப்படி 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 அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாரு, இன்னும் ஏன் அவரை பத்தியே பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க தாங்க ட்விஸ்ட். ஸோ சனிக்கிழமையில மட்டும் ஏன் வந்து சூஸ் பண்ணிருக்காரு? வார இறுதியில எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரியே கொடுத்துட்டு இருக்காரு, டேட்ஸ் எல்லாம் இப்படியே கொடுத்துருக்காரு, அவர் என்ன பிக் பாஸ் ஷோவா நடத்துறாரு அப்படின்னு ஒரு பக்கம் கேலியுமா கிண்டலுமா சிரிச்சிட்டு இருந்த சீமான் அவர்களுக்கு இன்னைக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னதான் Deepika சஸ்பென்ஸ் இல்லாம சொல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை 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 அப்படின்னு மொத்தம் ஒரு வாரம் கேப் விட்டு தான் நெக்ஸ்ட் பிரச்சாரத்தையும் அவர் ஸ்டார்ட் பண்றாரு. சோ முதல் பிரச்சாரம் அப்படின்னு வரும்போது அந்த நடுப்பந்தியில இருக்குது பாத்தீங்களா ஒரு வாரம், அந்த வாரத்துல அவருடைய டாக்கு, அவரை பத்தின விமர்சனங்கள் அப்படிங்கிறது இங்க இருக்கிற விஜயை தூக்கிட்டு போய் அங்க நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. சோ இங்க ஆரம்பிக்கிற அவருடைய பயணம் அப்படிங்கிறது உச்சத்தை தொட்டுட்டு திரும்ப அப்படியே டவுன் ஆகுற மாதிரி தெரியும் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன செவ்வாய்க்கிழமையா? சோ பாருங்க, ஒரு 3-4 டேஸா நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம், இன்னைக்கும் பேசிட்டு தான் இருக்கிறோம். விஜய் விஜய் விஜய்ங்கிற ஒரு விஷயம் தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கு. சோ வியாழன் வெள்ளியில லைட்டா ஒரு டிப் அடிக்கலாம். ஆனா அந்த வியாழக்கிழமை ஒரு டிப் வரும் பாத்தீங்களா, அப்போ வெள்ளிக்கிழமை அவருடைய மாநாடு, அவருடைய பரப்புரை இந்த இடத்துல நடக்குது, இந்த இடத்துல அதற்கான ஏற்பாடுகள் என்ன அப்படின்னு வரும்போது அப்படியே கொஞ்சம் ஹைப் அடிக்கும். லைக் புதன்கிழமை சாயங்காலத்துல இருந்தே ஆரம்பிச்சிடும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து ஒரு ஹைப் அடிக்கும். அண்ட் இந்த பேனர்ஸ் எல்லாம் இங்க இதை அடிச்சிருக்காங்க, அதை அடிச்சிருக்காங்க, இப்படி நடந்திருக்கா, அவங்களுக்கு இந்த பெர்மிஷன் கொடுக்கல, அது கொடுத்துருக்காங்க, இது கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விவாதத்தின் உச்சத்தில் தமிழக வெற்றி கழகம் போகும். சோ வியாழன்ல அப்படி போகுதுன்னா வெள்ளிக்கிழமையும் அதனுடைய ஹைப் அப்படியே ஏறிக்கிட்டே தான் இருக்கும். சோ திரும்பவும் சனிக்கிழமை அப்படிங்கும் போது மக்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு, இந்த திடல்ல தான் நடக்க போகுது, இங்க இவ்வளோ பேர் கூடியிருக்காங்க, இவங்களுக்காக இது கொடுக்க போறாங்க, இவங்களுக்காக இது செய்ய போறாங்க, இவ்வளோ பேர் 6 மணி நேரம் நிக்கிறாங்க, இவ்வளோ பேர் 8 மணி நேரம் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மீடியாவும் அங்கதான் கவர் பண்ணும். சோ இதுக்கப்புறம் என்ன தீபிகான்னு கேட்டீங்கன்னா, என்ன பரப்புரை தான் பேசுவாரு, திட்டுவாரு, திமுகவை ஒரு பக்கம் விளாசுவாரு, இன்னொரு பக்கம் வந்துட்டு பாஜகவை விளாசுவாரு, எல்லாமே நடக்கும். நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா எப்படியே அப்படி பேசலாம் அப்படின்னு திரும்பவும் பேக் டு the point அப்படியே பாட்டம்ல இருந்து ஆரம்பிக்கும். சோ உங்களுக்கு புரியுதா அவரோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு புரியுதா? சோ இதுதான் வந்து புதுசு அரசியலுக்கு அப்படின்னு நினைச்சாலும் பரவாயில்லப்பா, இந்த அளவுக்குலாம் ஒரு எப்படி சொல்றதுன்னா, நம்ம வந்து அப்டேட்ல இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. நீங்க வந்து ஒரு அரசியல், இது வந்து அண்ணாமலை அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, என்னைக்காச்சும் ஒரு டைம் வந்து பாலிடிக்ஸ் பண்றதெல்லாம் கிடையாது, தினந்தோறும் அரசியல் காலத்துல உங்களுடைய பேச்சு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் கூட விமர்சனம் கொடுத்திருந்தாரு. நிறைய தலைவர்களும் கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில அதானே கேக்குறீங்க, இதோ குடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயனுடைய வார்த்தை இப்போ பிரதிபலிப்பு ஆயிட்டு இருக்கே இல்ல, அவரை திட்டுறதா இல்ல நீ என்ன உடனே தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட்டான்னு கேட்டீங்கன்னா, நடைமுறை என்ன, யார் என்ன பண்றாங்க, யார் எப்படியெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு எடுத்து சொல்றதுக்கு தான் நான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இதுல ஆதரவா ஆதரவு இல்லை அப்படிங்கிறத நம்மளுடைய கொஸ்டினும் கிடையாது, ஆன்சரும் கிடையாது. பட் ஒரு கன்க்ளூஷன் அப்படின்னு ஒண்ணு வரும்ல, இதுதான் அதுக்கு காரணமோ அப்படின்றது தோணுது. சோ இப்ப சீமானும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களும் எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, சீமானுடைய முதல் வார்த்தை, புகழின் உச்சத்துல இருந்து நான் கீழே வந்தேன், நான் வந்து கோடிக்கணக்கில் என்னுடைய கரியர் உச்சத்துல இருந்து நான் வந்தேன், நிறைய சம்பாரிச்சிட்டு நான் வந்தேன் அப்படின்னா உன்னை யார் இப்ப வர சொன்னது, உன்னை செக்யூரிட்டி கூட வான்னு சொல்லியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருக்காரு. நீ ஏன் வந்தேன்னு நாங்க கேட்கறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த வன்மத்தையுமே கக்குது நாம் தமிழர் கட்சி. சோ இவங்க கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, அவங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் என்ன, இப்ப திமுக அப்படின்லாம் கிடையாது, இப்ப இவங்களுக்குன்னு ஒரு இளைஞர்களுடைய பேங்க்கு, லைக் வந்து இவங்களுக்கான ஒரு ஓட்டு வங்கி, ஓட்டு வங்கின்றது இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இதெல்லாம் நம்மளுக்கு இருக்குப்பா, தமிழகத்துல இந்தந்த பிளேசஸ் நம்ம டெல்டாவெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணி வச்சிருக்கோம், இதெல்லாம் நம்மளுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையும் ஒரு தோணியும் இருந்துச்சு. சோ இது ஒட்டு மொத்தமா என்ன ஆகுது, இந்த டெல்டா மாவட்டங்களுக்கே ஒரு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஹைப் அப்படியே ஏறுது, அப்படியே மனசனுடைய பிபியும் ஏறுது, பதட்டம் அதிகமாகுது. சோ இது ஆப்வியஸா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விஷயம் தான். பட் நம்ம அகேன்ஸ்ட் பண்ண போறது யாரு? இப்ப எல்லாரும் சொல்றாங்கல்ல, உங்களோட எதிரி யாருங்க, திமுக தானே, அவங்க வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்கல்ல, எல்லாரும் தூரமா இருந்தா அவங்க எப்படி வீழ்த்தணும்னு பாருங்க அப்படின்னா ஈஸியா சொல்லிடலாம். இதுல யாராவது வீழ்த்துவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அதிமுக வீழ்த்துறாங்க, பாஜக வீழ்த்துறாங்க, யார் வேணா வீழ்த்துறாங்கன்னா யாரு வீழ்த்துறாங்களோ அவங்க எல்லாம் போய் மேல உட்காருவாங்க. அப்ப நான் திரும்பவும் குவிக்கிட்டே உட்கார்ந்துருக்கணுமா அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பெரிய கஷ்டம், மனக்குமுறலாவே இருக்கு. ஆனா இது என்ன நடக்கும், இது என்ன அப்படியேதான் போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்களை பத்தி விமர்சனம் பண்ண பண்ண அவர்களுடைய ஒரு அப்டேட் அப்படிங்கிறது மனுஷங்க மக்கள் அவங்களுடைய மனசுல பதிய ஆரம்பிக்குது. இங்கதான் நோட்டீஸ் பண்ணணும். நம்ம திட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, இப்ப நம்ம வீட்லயே குழந்தை, இப்போ நம்ம குழந்தைங்க வந்து ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நான் போயிட்டு அடிக்கிறேன், அடிச்ச உடனேயா நம்மளுடைய வீட்டுல இருக்கிற அம்மாவோ இல்ல அப்பாவோ இல்ல ஹஸ்பண்டோ யாராவது ஒருத்தவங்க ஓடி வந்து நீ அடிக்காத அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்மளுக்கு கோவம் வரும். இதுவே அந்த குழந்தை தப்பு பண்ணும்போது வேற யாராவது அடிச்சா நம்ம என்ன பண்றோம், நம்ம முன்னாடி போயிட்டு அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காப்பாத்தி கூட்டிட்டு வரோம் இல்லையா? சோ ஒரு அப்பாவே வந்து அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் அப்பா தான், நம்ம அம்மா தான். ஆனாலும் குழந்தைய அவங்க பீட் பண்ணும்போது நம்ம ரெண்டு பேருமே என்ன பண்றோம், குழந்தைய அடிக்க கூடாது, பாவம் அவங்க அப்படின்னு ரெண்டு பேருமே அட் டைம்ல தாக்க மாட்டோம், கரெக்டா? சோ வேற ஒருத்தவங்க பண்றாங்க அப்படிங்கும் போதே நம்ம தடுத்து நிறுத்துறோம் அப்படிங்கிறது மனுஷனுடைய நார்மலான ஒரு குணமா தான் இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு மனுஷன் அப்படியே தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு மனுஷனா இப்ப கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு அம்மா அப்பான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து அந்த குழந்தையா விஜய பாவிச்சு பாருங்களேன். சோ மீதம் ஒரு சைடு வந்து நம்மளா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மொத்த பேரும் சேர்ந்து அந்த ஒரு ஒரு கூட்டம் இருக்கும்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்களை குத்துறாங்க அப்படிங்கும்போது இந்த பக்கத்துல இருக்கிற எல்லாருக்கும் பாவம் அப்படின்னு தானே தோணும். இப்போ ஒருத்தவங்களை மாத்தி ஒருத்தவங்களை மாத்தி ஒருத்தவங்களை மாத்தி அப்படின்னு எல்லாரும் பண்ணிக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு நியூட்ரலா இருக்கும். ஓகே அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்க்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமும் பேரும் சேர்ந்து ஒரு நபரை தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு மாதிரி மக்களுடைய அந்த பார்வையை மாத்திரும் அப்படிங்கிறது சீக்கிரமா நாம் தமிழர் கட்சி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருனுடைய ஒரு பெரிய விமர்சனமாவும் இருக்கு, ஆலோசனையாவும் இருக்கு. என்ன நடத்துவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் அடுத்த கட்டமா விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிக்கையில பரவாயில்லையே அப்படின்னு சொல்லும் வகையில நிறைய விஷயங்கள் நோட் பண்ணியிருக்காரு. அந்த அறிக்கையில விஜய் வெளியே வரமாட்டான், மக்களை பார்க்க மாட்டான் அப்படின்னு நிறைய பேர் அழுகுற சத்தம் எனக்கு நல்லா கேக்குது. நிறைய பேர் என்னை விமர்சனம் பண்றாங்க, என்னை அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க நீங்க நினைச்சுக்கிட்டு நான் வந்து உங்களை தான் சொல்றேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பயங்கரமா கும்பிடுறீங்கன்றத சத்தம் இந்த மொட்டை கடுதாசி மூலமா எனக்கு தெளிவா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்ல யாரெல்லாம் அவங்கள அகேன்ஸ்ட் பண்றாங்களோ, லைக் அனில் குஞ்சுன்னாங்க, அப்படின்னாங்க இப்படின்னாங்க, என்னென்னவோ சொன்னாங்க. அண்ட் எதுக்குமே அவர் ரியாக்டே பண்றது இல்ல. ஏய் பேசுங்க பேசுங்க நல்லா பேசுங்க சத்தமா பேசுங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்காத மாதிரி போறது விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயமாவும் இருக்கு. சோ விஜயகாந்த் விஜய் அப்படின்னு இதுல எடுத்துக்கிட்டோம்னா விஜயகாந்த் அவர்கள் எல்லாத்துக்குமே ஓவர் ரியாக்ட் பண்ணுவாரு. ஓவர் ரியாக்ட்னு இல்ல, நான் நல்லா தானடா பண்றேன், நீ என்ன யாரு கேள்வி கேட்கறதுக்கு அப்படின்னு வருவாரு. இதுவே விஜய் அப்படின்னு வரும்போது பெருசா எந்த விஷயத்தையும் இன்வால்வ் ஆகுறது இல்ல, எதுலயுமே இன்டரப்டே பண்ணிக்கிறது இல்ல. அப்படியே மேலோட்டமா எல்லாரையும் திட்டுறது, அப்படியே ஜாலியா போறது, யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்குறது இல்ல, பெரிய அளவுல எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்றது இல்ல, செலக்டிவா எடுத்துக்கிட்டு லாஸ்டா ஒரு அறிக்கை மூலமா மொத்தமா க்ளோஸ் பண்ணி விட்டுறாரு. சோ இது அவரோட ஸ்ட்ராட்டஜி நல்லா தான் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் என்ஜாய் பண்றவங்களும் இருக்காங்க. அண்ட் விஜயகாந்த் அவர்களை மொத்தமா குழி தோண்டி புதைக்கணும் அப்படின்னு வந்த ஒரு நபர் வடிவேல் அவர்கள். சோ அவர் எப்படியெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணாரு, எந்த அளவுக்கு மோசமான சர்ச்சைகளை இவர் மேல வச்சாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரி விஜய் மேல என்னெல்லாம் பூச முடியும், இவர் வந்து ஆட்டக்காரன் அப்படி இப்படி, இவங்க வந்து எல்லாம் எங்க இருந்தோ கொண்டு வராங்க, அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து கூட்டுல இருக்கிறாங்க, என்னென்னமோ பேசினாங்க, எப்படி என்னென்னவோ. ஆனா அவரை வந்து கரெக்டா ஒரு டிராப்புக்குள்ள மாட்டானே அவன் அப்படிங்கிற ஒரு பார்வை எல்லா கட்சிக்கும் இருக்கு. அதுல எங்க போய் அவர் சிக்குவாருங்கிறத பார்ப்போம். சோ ஆப்வியஸா புலம்பதான் வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா புலம்பிட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னா இன்னைய வரைக்கும் பேசுவாங்களா, யோசிச்சு பாருங்களேன். சோ விஜய் மாநாடு அப்படிங்கிறது ஜெயிச்சிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி எஸ், அவருடைய மாநாடு எல்லா இடங்களிலும் ஜெயிச்சிட்டு இருக்கு. ரொம்ப பெரிய ஒரு பிளேஸ் அவங்க ரீச் பண்றதுக்கான சான்சஸும் அதிக அளவுல இருக்கு அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். சோ விஜய் அவர்கள் வந்து எல்லாரையும் திட்டுறாரு, ஆனா காங்கிரஸை மட்டும் திட்ட மாட்டாரே, அது இல்லாம ஏங்க அப்படி டவுட்டு, நான் எந்த இதுலயும் சேர மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருல அப்படின்னு விஜய் அவர்களுடைய சப்போர்ட்டர்ஸ் ஒரு பக்கம் சொன்னாலும் யோசிக்க வேண்டிய விஷயமா கார்த்திக் சிதம்பரம் காங்கிரஸ்ல ஒரு முக்கிய தலைவரா இருக்கிற அந்த நபர் என்ன பண்றாரு, விஜய பெருமையா பேசுறாரு. விஜய் அவர்களுக்கு வந்திருக்கிற கூட்டத்தை சாதாரணமா எடை போட முடியாது, அவங்களுக்கெல்லாம் வந்து வேற ஒரு மாதிரியான வைப்பு, வேற மாதிரியான எனர்ஜியா இருக்கு. சோ அந்த கூட்டத்தை பார்க்கும் போதே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் வந்து தூரமா வச்சு பார்த்துட்டு இருந்த விஜய் அவர்களை கொஞ்சம் கிட்டம் வச்சு ஒரு புகழாரம் ஒண்ணு சூட்டுறாரு. இது திமுகவுல இப்ப கூட்டணி கட்சியா இருக்கிற நபர் தான் அவரு, கரெக்டா? பட் இவர் ஏன் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்? அப்போ மேலிடம் காங்கிரஸ் வந்துட்டு விஜய் அவர்கள் கூட கூட்டணிக்காக பேசிட்டு இருக்கா என்ன அப்படிங்கிற கேள்விகளும் அங்க அதிக அளவுல எழ ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இதே மாதிரி கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேசுற மாதிரியே வந்து செல்வ பெருந்தகை பேசுறாரா தீபிகா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோ, வாயை கூட திறக்க மாட்டேன், திறந்துட்டா யார்கிட்ட என்னப்பா நீங்க அப்படின்ற மாதிரிதான் மீதம் இருக்கிற நபர்கள் இருக்காங்க. ஏதோ ஒண்ணு ரெண்டு நபர்கள் அப்படி இப்படி உண்மை என்ன அப்படியா, ஓகே நல்ல பேர் இருக்காங்களா, கூட்டம் இருக்கா, ஐயோ ஆமாப்பா அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு போகக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு நேரத்துல பொன்முடி அவர்களும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து ஒரு விளக்கமா கொடுத்திருக்கிறாரு. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரியலூர்ல பெரம்பலூர்ல நடந்துட்டு இருந்த அந்த ஒரு பரப்புரை நேரத்துல ஓசி பொன்முடி அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் விஜய் அவர்கள் பயன்படுத்தியிருந்தாரு. சோ இதற்கான விளக்கமா நாங்க எத்தனையோ வாட்டி பேசிட்டோம், ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாரு, திமுக சார்பில் எல்லாத்தையும் சொல்லிட்டோம். திரும்ப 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 பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அதே மாதிரி நீங்க திரும்ப திரும்ப அதெல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. விஜய் வந்து விஜய்க்கு வந்திருக்கிற கூட்டம் வந்து விக்கிரவாண்டியில சேர்ந்தது பாருங்க, அதே கூட்டம் தான் இன்னைக்கும் விஜய் கிட்ட சேர்ந்திருக்கு. சோ அவருக்குன்னு தனியா யாருமே கிடையாது, விஜய்க்குன்னு மனுஷங்களே கிடையாது. விஜய் ஒரு தனிமையா இருக்கிறாரு, விஜய் வந்து ஒரு தனி மனிதன், ஒருபோதும் மக்களுடைய மனசை விஜயால புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பொன்முடி சொல்றாரு. அப்போ முழுக்க முழுக்க மக்கள் மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது திமுகவுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற தலக்கணமா அப்படிங்கிற கேள்விகளையும் தவெகவினர் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம திமுகவினுடைய அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பல பேர் கூட தொடர்புலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ பாஜக திமுக எல்லாரையும் சேர்ந்து தானே எதிர்த்துட்டு இருக்கேன், திடீர் திப்புன்னு ஏன் சார் நீங்க இந்த மாதிரிலாம் பொருளை கிளப்பி விட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தாவேகாவினரே அவங்களுக்கெல்லாம் ஆன்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. அண்ட் இதுல ஒண்ணு மிஸ் பண்ணிட்டேன், எடப்பாடியார் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருந்துச்சு, 10 நாள் கெடு அப்படிங்கறத செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்திருந்தாரு. இதற்கான பதில் எடப்பாடி எதுவுமே சொல்லலையா, இன்னுமா சொல்லல அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லி புட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாருமே கோவிலா இதுதான் எங்களுடைய கோவில் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த தலைமை கழகத்தை குண்டர்களை வச்சு உடைச்சவர்களும், புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும், உயிரோட இருந்த வரைக்குமே அவங்க கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து உருவாக்குன இந்த கட்சியை உடைக்கணும், இதை மொத்தமா ஒண்ணுமே இல்லாம ஆக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற முயற்சி பண்ற அந்த ஒரு நபர்களும் எந்த ஒரு நபர்களும் அதிமுகவில் இடமில்லை அப்படிங்கிறது மட்டும் சொல்லலைங்க, அதிமுகவில் ஒருபோதும் இடமில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. சோ இதுல தெளிவா தெரிஞ்சிருச்சு எடப்பாடியார் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இது செங்கோட்டையன் அவர்களோட ரிப்ளைக்காக இனிமே வெயிட் பண்ணுவோம். என்ன நடக்குது, அவர் என்ன சொல்லுவார் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு ஒண்ணு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.